இன்றைக்கு திருச்சி மாவட்டம் என்றாலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிடித்தமான மாவட்டம் திருச்சி மாவட்டம். இங்கே காவிரி நதியில் பாயக்கூடிய பசுமை நிறைந்த செழி செல்வ செழிப்பு நிறைந்த மாவட்டம் இந்த திருச்சி மாவட்டம். இவை இப்படி அற்புதமான மாவட்டத்தில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்சர் திரு ப கருப்பையா அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த மாவட்டம் மென்மேலும் வளர்ச்சி அடைய மத்தியிலே பல்வேறு திட்டங்களை பெற்று இந்த மாவட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டு இந்த மக்களுடைய மனதிலே வாழக்கூடிய அளவிற்கு நிலைத்து நிற்கின்ற அளவிற்கு அவருடைய பணிகள் அமையும் என்பதை இந்த நேரத்திலே கோடிட்டு காட்டி, இன்றைய தினம் திரு ஸ்டாலின் அதிமுக பற்றி விமர்சித்திருக்கிறார். ஏதோ இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி தான் இந்த நாட்டை ஆளப்போவதைப் போலவும் அதிலே திமுக முதன்மையாக விளங்குவதைப் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் திரு ஸ்டாலின்.
உங்களில் ஒருவனான எடப்பாடி பழனிசாமி பேசுகிறேன்.